வணக்கம் நண்பர்களே, நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்த்து பயன்பெற முடியும். நண்பர்களே, இன்றைக்கான பதிவு ரெண்டு முக்கிய விஷயங்களை வந்து உள்ளடக்கியது. முதல் விஷயமாக வந்து பார்த்திங்கன்னா, ஆல்ரெடி நடந்து முடிந்த pgtrb CV முடித்த தேர்வர்களுக்கு விரைவில் வந்து பணியாணை வழங்க போகிறாங்க. இது வந்து நம்பகத்தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிறது. சரி, இதற்கான சரியான டேட் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நண்பர்களே, பொங்கலுக்குள்ளே அப்படியே பொங்கல் மீறி போனால் இருபதுக்குள்ளே வந்து அந்த ஃபைனல் ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வெளியாவதற்கான வாய்ப்புகள் இருக்குது நண்பர்களே. அதாவது ஒரு பதினஞ்சுலேருந்து இருபதாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக அந்த சிவி முடித்த தேர்வர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக தேர்வு பட்டியல் வந்து வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக உள்ளது. இவங்களுக்கான போஸ்டிங் ஆர்டர் அப்படின்னு சொல்லும்போது நிச்சயம் ஒரு பிப்ரவரி ஒன்றுலேருந்து ஐந்துக்குள்ளே கண்டிப்பாக இவங்க போயிட்டு ஸ்கூல் ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க நம்பகத்தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிறது. எனவே வெயிட் பண்ணி பார்ப்போம். அதேமாரி இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஆல்ரெடி காலேஜ் trb வந்து நடந்து முடிந்த எக்ஸாமில் வந்து டென்டேட்டிவ் ஆன்சர் கீ விட்டுருக்காங்க இல்லையா? இதில் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அவங்க ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்தாம் தேதிக்குள்ளே, பிப்ரவரி பத்துக்குள்ளே அவங்களுக்கு வெளியிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு பணியாணை வழங்கப் போவதாக தகவல் வந்து நமக்கு தந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிறது. அதேமாதிரி pgtrb முடித்த இவங்களுக்கும் அதேமாதிரி காலேஜ் trb முடித்த இவங்களுக்கும் ரெண்டு பேருக்கும் வந்து சென்னையில் வந்து மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் அதேமாதிரி துணை முதல்வர் அவர்களும் எல்லாம் வந்து பணி ஆர்டர் கொடுக்கறதுக்கான அந்த மீட்டிங்கில் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் வந்து நமக்கு தகுந்த வட்டாரங்களால் தெரிவிக்கப்படுகிற நண்பர்களே. எனவே கொஞ்சம் pgtrb CV முடித்தவர்கள் விரைவில் வந்து பார்த்திங்கன்னா உண்மையாகவே நல்ல செய்தி வெளியாக போகுது என்பதில் மாற்றம் இல்லை. ஏன்னா நம்ம அடிக்கடி நிறைய வீடியோக்களை வலியுறுத்தி வருகிறோம். ஏன்னா வந்து பார்த்தோன்னா இந்த சிவி முடித்த தேர்வர்கள் கொஞ்சம் தோய்வாக இருக்கிற மாதிரியே வந்து இருக்கிறாங்க. ஸோ அந்த தோய்வை வந்து தெம்பு ஊட்டும் விதமாகத்தான் நம்ம வந்து இந்த மாதிரி பதிவெல்லாம் போட்டுட்ருக்கோம். நிச்சயம் வந்து pgtrb தேர்வர்கள் ஒரு பிப்ரவரி எண்டுக்கு, பிப்ரவரி ஒரு ஃபைவுக்குள்ளே கண்டிப்பாக அவங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்குறதுக்கான மிக அதிகமான சாத்தியக்கூறுகள் உள்ளது நண்பர்களே. எனவே பொறுக்கலாம். அதேமாதிரி வந்து காலேஜ் டிஆர்பியும் கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு பத்துக்கு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சுக்குள்ளே அவங்களுக்கு வந்து அவங்க போயிட்டு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து தெரிய வருகிறது. ஸோ உங்களோட நானும் சேர்ந்து வெயிட் பண்ணுறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.